நம்ம வெங்கடேஷ் அண்ணாவை தான் நம்ம பார்க்க வந்துட்டோம். அண்ணாவுக்கு வந்து ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலியர். காலில் பார்த்தீங்கன்னா சுகர்னால வந்துட்டு புண்ணு அரிச்சு கட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. ரொம்ப அவர் உடம்புல அத்தனை வியாதிகள் சொல்லவே முடியாது. யாரும் கிடையாது வெங்கடேஷ் அண்ணாவுக்கு. தர்மம் எடுத்து சாப்பிட்டுட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அண்ணா இப்போ எப்படின்னா மோஷன் போனீங்களா?
மோசன் போயிட்டு ஒரு வாரம் ஆச்சுங்க மேடம்.
ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஆ
அண்ணா உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து பெலிண்டான்னு ஒரு சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க.
சரிங்க.
நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட நாலு வருஷமா உதவிட்டு இருக்காங்க.
சரிங்க.
ரெண்டு பேருக்கு உதவிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் அவங்க கொடுக்க பத்தாயிரத்துல இந்த மாசம் உங்களுக்கு மெடிக்கல் உதவி பண்றோம்.
சரிங்க. சரிங்க. பெலிண்டா தங்கச்சிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா.
அண்ணா உங்களை பத்தி அவங்களுக்கு சொல்லிருங்கண்ணா. நீங்க யாரு, எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு?
அம்மா என் பேர் வெங்கடேஷுங்கம்மா. பள்ளிப்பாளையம் ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் தாங்கம்மா படுத்துக்கிறேன். அம்மா யூரின் போகிற ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா தாங்கம்மா யூரின் போகுது, மோஷன் போக மாட்டேங்குதும்மா. இன்சுலின் ஊசி போடாமல் எனக்கு கண்ணும் பார்வையும் தெரியலைங்கம்மா. ஏதோ கொஞ்சம் பார்த்து உதவி செய்யுங்கம்மா.
சுகர் வந்துட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேலேயே இருக்குது.
சுகர் சுகர் ஐநூற்றி தொண்ணூறுங்க மேடம்.
ஐநூத்தி ஸோ அப்பா
தொண்ணூறுங்க, ஐநூற்றி தொண்ணூறுங்க மேடம். முந்தான டெஸ்ட் பண்ண போனோங்க, ஐநூற்றி தொண்ணூறு.
ஐநூத்தி தொண்ணூறு.
இன்சுலின் போட்டால் மட்டும்தான் குறைக்க முடியும், இல்லைன்னா இப்போ மேலே போக வேண்டியது.
அண்ணா வந்து கருணை கொலை பண்ண சொல்லி மனு கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா
இப்போ என்னால் இருக்க முடியலைங்கம்மா.
அழாதீங்க.
கோர்ட்டில் ஐம்பத்தி மூணு வயசு ஆனால் அதை மட்டும்தான் கருணை கொலை பண்ணுவாங்களாங்க மேடம். அதுக்கு முன்னாடி பண்ண மாட்டேன்.
கருணை கொலைக்கு கொண்டு போய் கொடுத்தீங்களாண்ணா?
ஆ போனேங்க மேடம்,
கடவுளே,
வாங்க மாட்டேங்கிறாங்க மேடம்.
முடியலங்கிறாரு அவரால்.
ஆமாங்க மேடம், என்னால் முடியலைங்க மேடம். என்னால் இருக்க முடிஞ்சால் இருந்திருக்கோங்க மேடம், முடியலைங்க மேடம்.
வயிறு வலி, யூரின் போக மாட்டேங்குது.
ஆ இப்போ மோசன் போக மாட்டேங்குதுங்க.
ஸோ என்னால் இதெல்லாம் கேட்கவே முடியல. எங்கே போய் மனு கொடுத்தீங்கண்ணா?
இப்போ சென்னைங்க மேடம், ஹைகோர்ட்லிங்க.
சென்னை வரை போயிட்டீங்களா?
ஆ ட்ரெயினில் கூட்டிகிட்டு போனோங்க.
ட்ரெயினில் போயிட்டீங்க?
ஆ வண்டி போட்டுகிட்டே போனோங்க மேடம்.
ஆ.
பெலிண்டா தங்கச்சி இன்னும் மறக்க மாட்டேம்மா. என்னோட மெடிக்கல் உதவி செஞ்சதுக்கு உங்களை நாலு நாள் போட மறக்க மாட்டேங்கம்மா.
நம்ம வந்து அப்போலோவில் தான் வந்துட்டு நம்ம பே பண்ணிடுறோம். மெடிசனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் தௌசண்ட்க்கு மேலே வந்துடும். மீதி அவங்க செலவுக்கு, அண்ணனோட செலவுக்கு வச்சுப்பாங்க. ஆனால் போன மாதம் வாங்கிட்டீங்க தானே?
சரி, போன மாதம் வாங்கிட்டேங்க மேடம்.
அப்போலோ நீங்கள் என்ன மெடிசன் வாங்குறீங்களோ எனக்கு மெசேஜ் வந்துடும்.
ஆ சரிங்க மேடம்.
ம் சரிங்கண்ணா.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
என்னோட நம்பர் தான் கொடுத்துருக்குறேன். Belinda sis, thank you, thank you so much. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். கடவுள் உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கணும் நாங்கள் வேண்டிக்கிறோம். உங்களோட உதவி இந்த அண்ணாவுக்கு மிகப்பெரிய ஒரு உதவி.
தங்கச்சி இந்த மாதம் உங்களோட மருந்து தான் மேடம், மெடிசன் தான் சாப்பிட போகிறோங்க மேடம். ரொம்ப நன்றிங்க மேடம். தங்கச்சி என்னை பார்த்து கொஞ்சம் உதவி செய்யுங்க தங்கச்சி.
யாரும் இல்லைங்க மேடம். கை ரெண்டு கால் எடுத்ததுக்கப்புறம் விட்டுட்டு போயிட்டாங்க மேடம். அவங்கெல்லாம் வேற இடத்துக்கு போயிட்டாங்க மேடம். எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியலைங்க மேடம்.
நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்க வரைக்கும் கூட வச்சிருந்தாங்க.
ஆமாங்க மேடம்.
ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் அது அவருக்கு இந்த காலில் புண்ணு சுத்தமா ஆறவே மாட்டேங்குது.
விட்டுட்டு போயிட்டாங்க மேடம்.
சுகர் இருக்கிறதுனால சீல் வடிஞ்சுக்கிட்டே இருக்குது. நைட்டு தூங்கும்போது எறும்பு மொச்சிருது அப்படிங்கிறாரு. வலி இருக்குதானா?
ஆ, வலி இருக்குங்க.
வலி இல்லை.
இருக்குதுங்க, வலியெல்லாம் இருக்குதுங்க.
ஓ,
தூக்கமே இல்லைங்கம்மா, உக்காந்தாம்மா இருப்பேன்.
தூக்கம் வர மாட்டேங்குது.
ஆ, தூக்கம் சுத்தமாக இல்லைங்கம்மா. ஒரு நைட்டில் அதிகபட்சம் தூங்கினா ஒரு மணி நேரம்லாம் ஒன்றரை மணி நேரம் அவ்வளோதான் தூக்கம்.
இந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் விட்டுட்டாங்க.
ஆ,
அண்ணனுக்கு பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு யாரும் பார்க்கறது இல்லை. இந்த கோயிலில் தர்மம் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
நீங்கள்லாம் உதவி போய் செஞ்சு தாங்கம்மா இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறேங்கன்னா எனக்கு வாழவே பிடிக்காதும்மா. தற்கொலை பண்ணிக்கலாங்க கூட முயற்சி பண்ணுங்கம்மா, என்னால் முடியலைங்கம்மா.
அண்ணா தங்கச்சி உங்களை மறக்க மாட்டேங்கம்மா. நீங்கள் சந்தோஷமா இருங்கம்மா.
சரி, நான் மெடிசன் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். எனக்கு பில்லு வந்து மெசேஜ் வந்துடும், நான் பேசிக்கிறேன். தேவையானது என்ன வேணுமோ போய் வாங்கிக்கோங்க.
ஆ, போகிறேங்க மேடம்.
பெலிண்டா சகோதரி சார்பாக தான் உதவ வந்திருக்கிறோம். இந்த மாதம் வந்து வெங்கடேஷ் அண்ணாவுக்கும் குப்பாய் அம்மாவுக்கும் வந்துட்டு நம்ம உதவுறோம். வெங்கடேஷ் அண்ணாவை பார்த்துட்டோம், அமௌண்ட்டும் கொடுத்தாச்சு. அண்ணா போய் மெடிக்கலில் போயிட்டு ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு மெடிசன் வாங்கிட்டாரு. நம்மளுக்கு மெசேஜும் வந்துருச்சு. அடுத்து குப்பாய் அம்மாவுக்கு, குப்பாய் அம்மாவை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும். பெலிண்டா சகோதரி மட்டும்தான் உதவிட்டு இருக்கிறாங்க. வேற ஒரு எந்த ஒரு உதவியுமே அம்மாவுக்கு கிடையாது. இது வந்து சொந்த இடம் கிடையாது அம்மா இருக்கிறது. இந்த வந்து காடு வந்து இந்த குத்தகைக்கு எடுத்துட்டு இந்த இடத்துல குடிசை போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த சின்ன சின்ன அந்த நாட்டுக்கோழிகள் வளர்த்துட்டு
இந்த கண்ணு நல்லா இருக்கிறியா? சரி, உதவித்தை நம்பிட்டு இருக்கிறேன். எனக்கு எந்த உதவியும் கிடைக்கல.
அவங்க ஃபீல் பண்ணுறாங்கன்னா அவங்களோட கஷ்டம் அது எமோஷ்னலாக வரும்போது தான் வெளிப்படுத்துகிறாங்க. ரெண்டு பேரும் இந்த அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான் இந்த இடத்துல. பக்கத்தில் கூட சுற்றி யாருமே இல்லை. இவங்க வெளி ஆளுங்கள்ட்ட பேசி கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆச்சாம்.
ஏழு
ஏழு வருஷம் ஆச்சு. ஏன்னா
இந்த கண்ணு ஒரு நாளைக்கு வா சாமி, உன்னை பார்க்கலன்ட்டு ஆசை, என்னால் பார்க்க முடியல.
ஃபீல் பண்ணாதீங்க.
நீ நல்லா இருந்தீன்னா சரி சாமி, நான் உன்னை தான் நினச்சிட்டே இருப்பேன் நைட்டு பகல கடவுளாட்டம்.
ஏன்னா சகோதரி கொடுக்குற உதவி மட்டும்தான் அம்மாவுக்கு, வேற எந்த ஒரு உதவியுமே கிடையாது. அம்மாவுக்கு இன்னொரு சர்ஜரி பண்ணியே ஆகணும் டாக்டர் சொல்லிட்டாங்க. அப்படின்னா மட்டும்தான் வலி இல்லாமல் இருக்க முடியும்ட்டாங்க. அந்த சர்ஜரிக்காக உதவி வந்துட்டு அம்மா கேட்குறாங்க. கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவோம்.
நீ நல்லா இரு சாமி, கடவுளே நோவு நொடி இல்லாத நல்லா இருக்கணும்.
நன்றிம்மா சிஸ்டர். ரொம்ப சந்தோஷம். அம்மா உங்களை மனசார வாழ்த்திட்டாங்க. அம்மாவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். மற்றபடி அம்மா பற்றி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. நிறைய விஷயங்கள் அம்மா பற்றி அப்டேட் பண்ணிட்டோம். நீங்கள் ஹாப்பியாக இருங்க. Thank you, thank you so much sis.
நீ நல்லா சாப்பிட்டு நோவு நொடியில நல்லா இருக்கணும், மவராசியாக இருக்கணும் ஐயா.